منا براءة من النار وأمان العذاب وخلاص من الحساب وجواز على الصراط ونسيم الجنة ونجاة من النار والعفو عند الحساب. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة وسلم. اللهم افتح لنا أبواب رحمتك، أبواب بركتك، أبواب سلامتك، أبواب صحتك، العالمين، أبواب تبيتك يا أرحم الراحمين. أستغفر الله ونتوب إليك ونستغفرك ونتوب إليك يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. نستغفر الله ونتوب إليك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், இரக்கமுள்ள நாயனே, எங்கள் பாவங்களை நீ மன்னித்து பொறுத்தருள்வாயாக. இரக்கமுள்ளவனே, நீ கிருபையாளன் யா அல்லாஹ். உன்னை போற்றி புகழ்கிறோம் யா அல்லாஹ். உன்னையே நீ புகழ்கிறாய் யா அல்லாஹ். எங்களால் உன்னை எந்த அளவுக்கு புகழ முடியுமோ அந்த அளவுக்கு தான் யா அல்லாஹ் புகழ முடியும். எங்கள் புகழ்ச்சியை விட நீ புகழுக்குரியவன் யா அல்லாஹ். உன்னுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லி நிலையிலே யா அல்லாஹ் எங்கள் கரங்களை ஏந்தி விட்டோம் யா அல்லாஹ். எங்கள் கரங்களை வெறுங்கரங்களாக நீ ஆக்கி விடாத யா அல்லாஹ். எங்களை படைத்தவனே, நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் யா அல்லாஹ். பிறந்ததிலிருந்து விவரம் தெரிந்ததிலிருந்து நாங்கள் பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறோம் யா அல்லாஹ். பார்வையால செய்கிறோம் யா அல்லாஹ், கேள்வியால செய்கிறோம் யா அல்லாஹ், உறுப்புகளால் செய்கிறோம் யா அல்லாஹ், சொல்லாலும் செயலாலும் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். அறிந்து செய்த பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். இரவில் செய்த தவறுகளை மறைத்திடு யா அல்லாஹ். அந்த பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். பகற்காலங்களில் செய்த பாவங்களை நீ மன்னித்திடு யா அல்லாஹ். நீ எங்கள் பாவங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவோம் யா அல்லாஹ். ஆதலால் எங்கள் பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். ஆதம் நபியின் தௌபாவை ஏற்றுக்கொண்ட ரப்பே, எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யூனுஸ் நபியின் தஸ்பீகை நீ ஏற்றுக்கொண்ட ரப்பே, நாங்கள் செய்யக்கூடிய தஸ்பீகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களை பெற்றெடுத்த எங்களுடைய தாயுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அவங்களுடைய பிழைகளை பொறுத்துடு யா அல்லாஹ். கடுமையான கஷ்டப்பட்டு எங்களை பெத்தெடுத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டு யா அல்லாஹ். இரவு பகல் பாராது எங்களுக்காக வேண்டி வாழ்ந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் உயிரோடு இருந்தால் அவருடைய ஆயுளை நீடித்து கொடு யா அல்லாஹ். நோயாளியா இருந்தால் அவருடைய நோய்களை குணப்படுத்தி யா அல்லாஹ். அவர்கள் மரணித்திருந்த மண்ணறையை சொர்க்கத்து பூஞ்சோலை ஆக்கிடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த எங்களுடைய தகப்பனுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். அவருடைய பிழைகளை பொறுத்திடியா அல்லாஹ். தன்னை ஓடாக்கி தன்னுடைய வேர்வை ரத்தத்தை வேர்வையா சிந்தித்து தான் உண்ணாமல் தான் உறங்காமல் இரவு பகல் பாராது உழைத்து எங்களை வாழ வைத்து எங்களுடைய தகப்பனுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். அவருடைய பிழைகளை பொறுத்திடியா அல்லாஹ். அவர் உயிரோடு இருந்தவருடைய நீடிச்சு கொடியா அல்லாஹ். எங்களுடைய மனைவிமார்கள் மரணம் அடைந்தால் அவர்களுக்கும் சொர்க்கத்தை கொடுத்திரியா அல்லாஹ். இறைவா, எங்களை பெற்றெடுத்த நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளை அவர்களை திருத்தி விடுயா அல்லாஹ். அவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருந்தால் அவருடைய கல்வியிலே தெளிவையும் விளக்கத்தையும் கொடுயா அல்லாஹ். ஆழமான சிந்தனையை கொடுயா அல்லாஹ். நல்ல ஞாபக சக்தியை கொடுத்திரியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் கல்வி அவர்கள் தொழிலை சிறந்த முறையிலே அவர்கள் நல்ல தொழில் வாய்ப்பை கொடுத்திரியா அல்லாஹ். வெளிநாடுகள் சென்று தொழில் செய்தார் அவருடைய தொழில்களிலே பாதுகாப்பு கொடுத்து வீடு வந்து சேருகின்ற வரைக்கும் உதவி செய்திரியா இருக்கிறார் என்றால் அந்த கல்வியினுடைய சிறந்த பெறுபரை கொடுத்திரியா அல்லாஹ். பரீட்சையில் எழுதுகிறார்கள் என்றால் சிறந்த ஞாபக சக்தியை கொடுயா அல்லாஹ். அந்த பரீட்சையுடைய பெறுபர்களை நல்லதாக மாற்றி கொடுயா அல்லாஹ். பூஞ்சொலியோட உயிர் ஆக்கிறியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் நோயாளிகளா இந்த நோய்களை குணப்படுத்தியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஆயுளை கொடுத்திரியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை கொண்டு எங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியை தந்திரியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை தருதலையாக ஆக்கி விடாதையா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை கெட்டவர்கள் என்று பிறர் சொல்லுகின்ற அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை நல்லவர் என்று எல்லோரும் சொல்லுகின்ற அளவுக்கு ஆக்கிடியா அல்லாஹ். இஸ்லாத்தை ஈமானை பிற்றி பின்பற்றி வாழக்கூடிய பிள்ளைகளாக எங்கள் பிள்ளைகளை ஆக்கிடியா அல்லாஹ். தொழுகையை பேணுதலாக நடக்கூடிய கூட்டத்தில் சேர்த்திடியா அல்லாஹ். நல்ல செயல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களோடு பிறந்த எங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரியும் பிள்ளைகளையும் பொறுத்திரியா அல்லாஹ். அவங்களோட பாவங்களையும் மன்னிச்சிரியா அல்லாஹ். நல்ல வாழ்க்கை அவங்களுக்கும் கொடுத்திரியா அல்லாஹ். அண்டை விட்டார் அயலவருடைய பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். உறவினர்களின் பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். குடும்பத்தவர்களின் பிழைகளை பொறுத்திடியா அல்லாஹ். எவர்களெல்லாம் பிழை பொறுக்க துவா செய்ய சொன்னாங்களோ அவங்களுடைய துவாக்களை நீ ஏத்து கொண்டுடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசான்களின் பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். அவங்களோட பிழைகளையும் பொறுத்திடியா அல்லாஹ். அவங்களுடைய ஆயுள்களை நீடித்து கொடுத்திரியா அல்லாஹ். அவர்களுக்கும் சரீர சுகத்தை கொடுத்திரியா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே, அவர்களுக்கும் நீடித்த ஆயுளை கொடுத்திரியா அல்லாஹ். களிமண்ணாக இருந்த எங்களை சமைத்து பாத்திரங்களாக மாற்றி எங்களுடைய ஆசான்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு வழிகாட்டி எங்களுடைய சேகமார்கள் செய்துமாருடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களுக்கு சீராக்கி கல்வி தட்டு தந்த எல்லாருடைய பிள்ளைகளையும் பொறுத்திரியா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டுடியா அல்லாஹ். நாயனே, ரமலானை அடைந்தோம் யா அல்லாஹ். சங்கையான இந்த மாதத்துடைய இரண்டு பத்துக்களையும் கடந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். இறுதி பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த இறுதி பத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திடியா அல்லாஹ். அந்த இரவை ஹயாத்தா கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். விழித்திருந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். நாயனே, எங்களுக்கு அருள் செய்யா அல்லாஹ். எங்களுக்கு மகுபுரத்து செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நரக நெருப்பிலிருந்து விடுதலையை கொடுத்திரியா அல்லாஹ். இறுதி பத்து கண்ணியமான பத்து யா அல்லாஹ். லைலத்து கத்ருடைய பத்து யா அல்லாஹ். ஒற்றைப்பட்ட இரவுகளிலே தேடச் சொல்லி இருக்கிறாங்க யா அல்லாஹ். ஒவ்வொரு இரவை ஹயாத்தா கூடிய நல்ல மக்களா எங்களை ஆக்கிடியா அல்லாஹ். இரவை மூன்றாக பித்து முற்பத்திலே தராவீகம், நடுப்பத்திலே நடுவு முதலிலே நாங்கள் தராவீகம், நடுநிசியிலே தாஜத்திலே வித்திருந்தொழுது அந்த இரவுகளை ஹயாத்தாக்க கூடியவளா எங்களை ஆக்கிடியா அல்லாஹ். இறைவா, ஒவ்வொரு இரவையும் ஹயாத்தா கூடிய நல்ல பக்குவத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கிருபை செஞ்சிடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உதவி செஞ்சிடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். எங்கள் பிழைகளை பொறுத்திரியா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். அல்லாஹ், உலகில் வாழும் காலத்தில் நாங்கள் உண்ணுவதற்காக ஹலாலான முறையில் உழைத்து உண்ணக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திடியா அல்லாஹ். ஹராமான முறையில் உழைத்து உண்ணுவதை விட்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், வட்டியை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். கொழுந்து விட்டறிய நிறைய நெருப்பிருக்கு, அந்த வட்டி எங்களை கொண்டு சேர்த்துடுமே யா அல்லாஹ். குட்டி போடும் வட்டியை எங்களை விட்டு தூரமாக்கிடுயா அல்லாஹ். உலகத்திலே வாழ வேணும், பேரும் புகழோடும் வாழ வேணும் என்பதற்காக வட்டிக்குள்ளே சிக்கி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த வட்டியிலிருந்து எங்களை பாதுகாத்துடுயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மனைவி அழகாக இருக்க ஹராமான முறையிலே நாங்கள் வேற பெண்களை ஏறெடுத்து பார்க்கிறோமே யா அல்லாஹ். அந்த பெண்களோடு விபச்சாரத்தில் ஈடுபடுகிறோமே யா அல்லாஹ். யாரெல்லாம் இப்படி ஈடுபடுகின்றார்களோ அவர்களை எல்லாம் பாதுகாத்திரியா அல்லாஹ். விபச்சாரத்திலிருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். தவறான சிந்தனையிலிருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். கெட்ட எண்ணங்களிலிருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். விபச்சாரம் செய்கின்ற பொழுது எங்களுடைய உயிர் பிரிந்து விட்டால் எங்களுடைய குடும்பத்தில் மானபங்கம் போயிடுமே யா அல்லாஹ். எங்கள் குடும்பம் அவமானப்பட்டு விடுமே யா அல்லாஹ். எங்களோட தாய் தந்தைகளுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டு விடுமே யா அல்லாஹ். அதனால் அந்த நிலையை எங்களுக்கு தந்து விபச்சாரம் செய்வதை விட்டு எங்களை பாதுகாத்துடு நாயனே. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே சில பேர் தங்களுடைய வாழ்க்கை சரியாக அமைய வேண்டும் என்பதற்காக, தாங்கள் வாகனம் ஓட வேண்டும் என்பதற்காக, தாங்கள் மாடிமனை கட்ட வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி இன்றைக்கு போத வஸ்துக்களை வாங்கி வித்து கொண்டிருக்கிறார்களே யா அல்லாஹ். அவர்களை நீ தண்டிக்க கூடாதா யா அல்லாஹ்? அவர்கள் நல்லா வாழணும் என்பதற்காக மற்றவர்களை எல்லாம் பழுதாக்கி கொண்டிருக்கிறார்களே யா அல்லாஹ். இந்த போத வஸ்துல சிக்கி கூட மக்கள் சின்ன பின்னப்பட்டு கொண்டிருக்கிறார்களே யா அல்லாஹ். எத்தனையோ வீடுகளிலே பிள்ளை இழந்தார்கள் பைத்தியமாய் கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். எத்தனையோ வீடுகளில் அம்மா பாப்பாமார்களுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். இந்த போத வஸ்து வாங்குவதற்கு பணம் வேணும் என்று களவெடுக்கிறார்கள் யா அல்லாஹ். திருடுகளில் ஈடுபடுகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த போத வஸ்துல எங்களுடைய இளைஞர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். இரக்கமுள்ள நாயனே, அதே போன்று எத்தனையோ தவறான செயல்களிலே தான் நல்லா இருக்கணும் என்ற மோசமான தொழில்களிலே மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். அந்த மக்களுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லி அவர்கள் திருந்தரக்கூடிய பெரியவங்களை சொல்லியும் அவங்க கேட்காங்க இல்லையா அல்லாஹ். நீதான் யா அல்லாஹ் அவங்களை திருத்தணும். இரக்கமுள்ள நாயனே, செய்கின்ற வியாபாரத்தை கூட ஹராமான முறையில செய்து கொண்டிருக்கிறாங்களே யா அல்லாஹ். அதிலே நல்ல முறையிலே ஹலாலா செய்யக்கூடணுமே யா அல்லாஹ். ஹலாலான முறையில் உழைத்து உண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு யா அல்லாஹ். ஹராத்தை விட்டும் பாதுகாத்துடு யா அல்லாஹ். இரக்கம் உள்ளவனே நீ யா அல்லாஹ். எழுபது தாய்மன் அன்பை விட இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். எங்கள் மீது நீ இரக்கம் காட்டு ரப்பே, எங்கள் மீது கிருபை செய் ரப்பே, எங்களுக்கு உதவி செஞ்சிடு ரப்பே, மன்னிச்சிடு யா அல்லாஹ். உன்னை தானே வணங்குறோம் யா அல்லாஹ், உன்னிடத்துல உதவி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னை தவிர வேறு யாரும் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள் யா அல்லாஹ். நீ உதவியாளன் யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன் யா அல்லாஹ், நீ கொடை வள்ளல் யா அல்லாஹ். சாந்தியானவனே, சலாமத்தானவனே, மன்னிப்பவனே, கிருபையாளனே, என்னை மன்னித்திடு யா அல்லாஹ். இறைவா, நீ மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், உதவி செஞ்சிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே யார் யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறாங்களோ அவங்களோட நோய்களை குணப்படுத்தி யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், தீராத நோயோட இருக்கிறாங்க யா அல்லாஹ், அவங்களோட நோய்களை தீர்த்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ நோயாளிகள் கேன்சர்ல இருந்து கொண்டு இருக்கிறாங்க யா அல்லாஹ், சுகர்ல இருக்கிறாங்க யா அல்லாஹ், கிட்னி ப்ராப்ளம்ல இருந்து கொண்டு இருக்கிறாங்க யா அல்லாஹ், பிரஷர் சொல்லி பல நோயில இருந்து கொண்டு இருக்கிறாங்க யா அல்லாஹ், சொல்ல முடியாத நோயோட தடுமாறுகிறாங்க யா அல்லாஹ், தவிக்கிறாங்க யா அல்லாஹ், அவங்களோட நோய்களை குணப்படுத்தி யா அல்லாஹ். ஐயூபு நபியின் நோயை குணப்படுத்தியவனே, எங்கள் சமூகத்திலே எவர்கள் எல்லாம் நோயாளிகளாய் இருக்கிறாங்களோ அவங்கள நோய்களை குணப்படுத்தி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ வீடுகளில கல்யாணம் முடிக்கக்கூடிய வயசு வந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசை தாண்டி எத்தனை குமரிகள் கன்னிகளையும் இருக்கிறாங்க யா அல்லாஹ், கண்ணீரோடையும் கம்பலையோடும் இருக்கிறாங்க யா அல்லாஹ். அந்த பெண்களுக்கான வாழ்க்கையை அமைச்சு கொடு யா அல்லாஹ். அதே போன்று எத்தனையோ மணமகன் திருமணம் கூடிய வயது வந்த சகோதரிக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் என்று சொல்லி நம்முடைய ஆசைகளெல்லாம் அடக்கி கொண்டு வாழ்றாங்க யா அல்லாஹ். அந்த ஆண்களுக்கும் திருமணம் முடிக்கக்கூடிய பெண்களை கொண்டு சாலியான திருமணத்தை ஏற்படுத்தி கொடு யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, கல்யாணம் முடிச்சும் குழந்தை இல்லாமல் மலடன் மலடி என்ற பட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். உள்ளுக்குள்ள நொந்து கொண்டு வெந்து கொண்டு வேதனையோட இருக்கிறாங்களே யா அல்லாஹ். அந்த மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். இப்ராஹிம் நபிக்கு எண்பது வருடங்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவனே, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவனே, சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவனே, குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். எத்தனை மருத்துவம் செய்தும் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். நீ ஆசைப்பட்டால், நீ நாடி விட்டால் கொடுத்துடுவாய் யா அல்லாஹ். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ பேர்கள் இருப்பதற்கு இருப்பிடம் இல்லாமல் இருக்கிறாங்க யா அல்லாஹ். அந்த மக்களுக்கு இருப்பிடங்களை அமைச்சு கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ பேர்கள் தொழில் இல்லாமல் குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் கடனாளிகளா இருந்து கொண்டு இருக்கிறாங்க யா அல்லாஹ். அந்த கடனாளியுடைய கடன்களை நிவர்த்தி செஞ்சிரு யா அல்லாஹ். அந்த கடனாளியுடைய கடன்களை போக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் கேட்டாலும் கொடுக்கிறாங்க இல்ல யா அல்லாஹ். கடனை கொடுத்தாலும் அதை வாங்கினாலும் கொடுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள் யா அல்லாஹ். அப்படியான சூழல்கள் மாற்றப்பட்டு கொடுப்பதும் வாங்குவதும் இலகுவா இருக்கக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடு யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே, நீ கிருபையாளன் யா அல்லாஹ். எங்களுடைய கஷ்டங்களை போக்கிடு யா அல்லாஹ், கவலைகளை போக்கிடு யா அல்லாஹ், சரீர சுகத்தை தந்திரு யா அல்லாஹ், அமல்கள் செய்வதற்கு எங்களுடைய ஆயுளை நீடிச்சு கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுக்கு ஆயுளை நீடித்து கொடு யா அல்லாஹ். எங்களுடைய அமல்களை செய்வதற்கு உதவி செஞ்சிடு யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, இந்த நாட்டிலே நிம்மதியா வாழ்வதற்கான வழிவகைகளை செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு அரசியலாளர்களும் இந்த முஸ்லிம்காய்களை முஸ்லிம்களை பகடக்காய்க்கு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய அரசியல் செய்வதற்காக முஸ்லிம்களை பகடக்காய்கள் ஆக்குறார்கள் யா அல்லாஹ். இல்லாத பொல்லாத கதைகள் எல்லாம் கட்டி இந்த இஸ்லாமியர்களை அவமானப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ், மானபங்கப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹாமானை அழித்தவனே, ஹாரூனை அழித்தவனே, எந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய அஜெண்டாவை நாட்டுவதற்கு இஸ்லாமியர்கள் மீது பழி போடுகிறார்களோ, அவமானப்படுத்துகிறார்களோ, உன்னை வணங்குகின்ற ஆலயங்களை அழிக்கிறார்களோ, அவர்களுக்குடைய தீர்ப்பை கொடுத்திரியா அல்லாஹ். எத்தனையோ அரசியல்வாதிகளை எங்களை கண்ணுக்கு மேல காட்டி போட்டாயா அல்லாஹ். அவர்களுக்கான தீர்ப்பை நீ வழங்கிடுயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நாட்டில் நிம்மதியா வாழ்வதற்கான வழிகளை செய்து தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறந்த தலைமைத்துவங்களை உருவாக்கி தந்திரியா அல்லாஹ். சிறந்த ஆட்சியாளரை தந்திரியா அல்லாஹ். எங்களை ஆளக்கூடிய ஆட்சியாளர் நல்லவர்களாக்கி தந்திரியா அல்லாஹ். எங்களை ஆண்ட ஆட்சியாளர்கள் மோசமான செயல்கள் அவர்களிடத்துல குடிகொண்டதின் காரணத்தினால் தானே ஒட்டுமொத்த சமுதாயம் இன்றைக்கு பலிக்கடாவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். எனவே சிறந்த தலைமைத்துவங்களை உருவாக்கி தாயா அல்லாஹ். சிறந்த அதிகாரங்களை ஆட்சியாளரை தந்திரியா அல்லாஹ். உனது இல்லம் அலங்காரம் செய்யப்பட வேண்டும் யா அல்லாஹ். உன் இல்லம் கண்ணியப்படுத்த வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய இல்லத்தை அழகுபடுத்தி யா அல்லாஹ். எங்கள் ஒவ்வொருவர்களையும் தொழுகையாளியாக்கிடு யா அல்லாஹ். உன் இல்லத்தை அழிப்பவர்களை நீ அழித்திரு யா அல்லாஹ். இல்லைன்னா அவளுக்கு ஹிதாயத்தை கொடுத்திரு யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மனைவிமார், எங்களுடைய குடும்பத்தர்கள், உறவினர், அயலவன் எல்லாரும் தொழுகையாளிகளாக்கிடு யா அல்லாஹ். ஒவ்வொருவரையும் தொழு வணக்கசாலி ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை ஒவ்வொரு நோம்பாளி ஆக்கிடு யா அல்லாஹ். தர்மங்களும் தானங்களும் செய்யக்கூடிய ஆக்கிடு யா அல்லாஹ். தஸ்பீ செய்யக்கூடிய, தௌபா செய்யக்கூடிய, திக்ரு செய்யக்கூடிய எங்களை குடும்பத்தோட ஆக்கிடு யா அல்லாஹ். குர்ஆனை ஓதக்கூடியவளை ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வலைத்தளங்களிலே சிக்கி எத்தனை பேர் எத்தனையோ மோசமான டிக்டாக் என்றும் இன்னும் என்னென்னமெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி நல்லவர்களாக்குவதற்கான வழிகளை செய்து கொடு யா அல்லாஹ். அவர்களெல்லாம் இந்த வலைத்தளங்களிலே சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த இளைஞர்களை தொழுகையாளிகளாக்கிடு யா அல்லாஹ். உன்னில்லம் காபா செல்வதற்கும் கண்மணி நாயகர்களை தரிசிப்பதற்கு அருள் செஞ்சிரு யா அல்லாஹ்.
செய்யக்கூடிய விவசாயிகளுடைய விவசாயத்தில பரக்கத்து செய்யா அல்லாஹ். கடல் தொழிலா தொழில்களிலே பரக்கத்து செய்யா அல்லாஹ். தரை தொழில் தொழில்களிலே பரக்கத்து செய்யா அல்லாஹ். அன்றாடம் கூலி தொழில் செய்யக்கூடிய அத்தனை மக்களுடைய தொழில்களிலும் பரக்கத்து செய்யா அல்லாஹ். ரப்பே, உன்னை ஏற்றுக்கொண்டதினால் கலிமா சொல்லி முஸ்லிமா இருப்பதின் காரணத்தினால உலகத்துல எங்க பார்த்தாலும் எங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இலங்கையிலும் பிரச்சனை, இந்தியாவிலும் பிரச்சனை, பர்மாவிலும் பிரச்சனை, அசர்பைஜானிலும் பிரச்சனை, ஆப்கானிஸ்தானிலும் பிரச்சனை, போதாக்குறை பலஸ்தீனத்திலும் பிரச்சனை, சிரியா, யமன் என்று எல்லா இடங்களிலேயும் இஸ்லாமியர் இஸ்லாமியர்களுக்குள்ள அழிச்சு கொண்டிருக்கிறாங்க. இஸ்லாமியர்களை இஸ்ரவேலர்கள் அழிச்சு கொண்டிருக்கிறாங்க. இஸ்லாமியர்களை இந்துக்கள், முஸ்லியாமியர்களை இந்துக்கள் அழித்துக் கொண்டிருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் அழிச்சு கொண்டிருக்கிறாங்களே யா அல்லாஹ். யா யா அல்லாஹ், உனக்கு களி உனக்கு ஏற்றுக்கொண்டு களிமா சொல்லி முஸ்லிம்களா வாழ்வதனாலே யா அல்லாஹ் இவங்க எங்களை அழிக்கிறாங்க. ஏன் யா அல்லாஹ் இவங்க எங்களை அழிக்கணும்? ஏன் கூட மக்களை அழிக்கணும்? பலஸ்தீனத்துல ஒவ்வொரு சிட்டுக்களை அழிச்சு கொண்டிருக்கிறாங்களே, சின்ன சிறுவர்கள் சிறுமிகள் ரத்தத்தில மிதந்து கொண்டு இருக்கிறாங்களே யா அல்லாஹ். உயிர்களை உடைமைகள் அழிந்து கொண்டிருக்கிறதே யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, சோதிக்கிறாய் சோதிக்கிறாய், சோதித்துக் கொண்டே இருக்கிறாய். எங்களுடைய ஈமானை புடம் போட்டு கொண்டிருக்கிறாய். எங்களுடைய இறையச்சத்தை சோதிக்கிறாய், எங்களுடைய தக்குவாவை சோதிக்கிறாய். எங்களுடைய ஈமான் பலகீனமானது யா அல்லாஹ். யா அல்லாஹ், சஹாபாக்களுடைய ஈமான போல எங்களுடைய ஈமான் இல்லை யா அல்லாஹ். அவங்களோட உயிர் உடம்பு எல்லாத்தையும் இழந்தாங்க யா அல்லாஹ். இந்த ஈமானுக்காக இழந்தாங்க யா அல்லாஹ், உனக்காக இழந்தாங்க யா அல்லாஹ். எங்களுக்கு அப்படியான ஈமான் இல்லை யா அல்லாஹ். நாங்க ரொம்ப பலகீனமானவர்கள் அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, எங்கள் பலகீனத்தின் காரணத்தினால் எங்களை சோதித்து விடாத யா அல்லாஹ். இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாத்திரியா அல்லாஹ். அந்த மக்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். உதவி செஞ்சிடியா அல்லாஹ். உன்னுடைய உதவியை இறக்கிடியா அல்லாஹ். நீ அருளாளன் யா அல்லாஹ், மன்னிப்பவன் யா அல்லாஹ், உதவி செய்பவன் யா அல்லாஹ். நீ உதவி செஞ்சிடியா அல்லாஹ். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்துக்கு உதவி செஞ்சிடியா அல்லாஹ். இரக்கமுள்ள ரப்பே, கிருபையாளனே, எமது பிரதேசத்து மக்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுத்திரியா அல்லாஹ். சிறந்த நிர்வாக அமைப்பை ஏற்படுத்தி கொடுயா அல்லாஹ். சிறந்த சமூகத்துடைய பொருளாதாரங்களை கட்டமைத்து கொடுயா அல்லாஹ். இளைஞர்களும் யுவதிகளை நல்ல மக்களாக ஆக்கி கொடுயா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே, நீ உதவி செஞ்சிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறின் காரணத்தினால் எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். எங்களை நீ மன்னிச்சிடு யா அல்லாஹ். எங்கள் பிழையை பொறுத்துடு யா அல்லாஹ். நாங்கள் தவறு செய்கிறோம் என்பதற்காக வேண்டி அதனால எங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தொழுத தொழுகை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். நோற்ற நோய் யா அல்லாஹ். நாங்கள் செய்யக்கூடிய தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இரக்கம் உள்ளவனே, எங்களுடைய மரணத்தை லேசாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், மரணத்தை லேசாக்கி யா அல்லாஹ். திடுகூறான மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடுகூறான மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், செய்வினை சூனியத்தை விட்டும் பாதுகாத்துடு யா அல்லாஹ். கெட்ட மௌத்தை விட்டு எங்களை பாதுகாத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய நாவுகளிலே கலிமாவை வர வைத்திரு யா அல்லாஹ். கலிமாவோடு மரணம் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திரு யா அல்லாஹ். எங்கள் மரண நாளை பெருநாளாக்கி தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மரணம் அடைந்து விட்டால் எங்களை கவன் குளிப்பாட்டி கவனிட்டு தொழுவித்து அடக்கம் செய்கின்ற அந்த மண்ணறையை விசாலமாக்கி தாயா அல்லாஹ், வெளிச்சமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் கபர் குழியை லேசாக்கி தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கேள்வி கணக்கிலே லேசா கேள்வி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லோரையும் எழுப்புகின்ற அந்த நாளிலே எங்களுடைய பட்டுவலையை வலது கரத்தில் தந்திடு யா அல்லாஹ். எங்களுடைய நன்மையை அதிகமாக்கி யா அல்லாஹ், தீமையை குறைச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறின் காரணத்தினால் புழுக்களுக்கும் பூச்சிகளுக்கும் பாம்புகளுக்கும் எங்கள் உடம்புகளை இரையாக்கிறாத யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, கொழுந்து விட்டறிய நரக நெருப்புக்கு இரையாக்கிறாத யா அல்லாஹ். உலக நெருப்பை எங்களால் தாங்க முடியலையே யா அல்லாஹ், உன் நெருப்பை எப்படி யா அல்லாஹ் தாங்க முடியும்? யா அல்லாஹ், உன் நெருப்பை நான் தாங்க இயலா யா அல்லாஹ். உன் நெருப்பை கொழுந்து விட்டறி நரக நெருப்பிற்கு இரையாக்கிறாத யா அல்லாஹ். ரப்பே யா அல்லாஹ், நரக நெருப்பில் எங்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். இந்த ரமலான் காலத்துல ஒவ்வொரு நாளும் நரகத்திலிருந்து விடுவிக்கிறாய் யா அல்லாஹ், அதுல எங்களையும் சேர்த்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து அந்த இரவை ஹயாத்தாக்கி ஒவ்வொரு வருடம் அமல் செய்து எண்பத்தி மூணு வருடம் உயிரோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கையை தந்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நடுநிசியிலே எழும்பி தஹஜ்ஜத்தை தொழுது உன்னுடைய மக்கள் ரபி மக்காமே மஹமூத் என்ற அந்த உயர்தரமான இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தமான அந்த இடத்திலே எங்களையும் அமரச் செய்ய அல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னீர்கள் ஹம்தன் கொடி நிழல ஒன்று சேர்த்தாட்டு யா அல்லாஹ். அவுதர் கௌதரை நாட்டு தடாகத்திலிருந்து அந்த நபியின் கரத்தினால் எங்களுக்கு நீர் பருகிடச் செய்திரு யா அல்லாஹ். மேகம் மறைக்காத நிலவை காண்பதை போல் உன்னை காணக்கூடிய பாக்கியத்தை தந்திரு யா அல்லாஹ். அரிசிங்கள் நிழல் பெற்ற கூட்டத்தில் எங்களையும் சேர்த்திரு யா அல்லாஹ்.
இரக்கமுள்ளவனே, சொர்க்கத்தை தந்திரியா அல்லாஹ், உயர்தரமான சொர்க்கத்தை தந்திரியா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அலா என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சொர்க்கத்தை சொந்தக்காரர்களை எங்களை ஆக்கிடியா அல்லாஹ். தேனாறு வாதுவார் மலர் அனைத்து அருந்தக்கூடிய பாக்கி தந்திரியா அல்லாஹ். ஹூருலீன்கள் எங்களுக்கு பணிவிடை செய்யுமாறாக்கியா அல்லாஹ். நிரந்தரமா வசிக்கின்ற அந்த பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு உன்னுடைய திருப்தியையும் உன்னுடைய சொர்க்கத்தை எங்களை தராவிட்டவர் யார் தருவாயா அல்லாஹ்? அதனால் உன் சொர்க்கத்தை தந்திரியா அல்லாஹ். எங்களை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي. إلهي لست للفردوس أهلا ولا نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على الله على صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.